வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி செங்குன்றம் அடுத்த வில்லிவாக்கம் ஒன்றியம் பம்மத்துக்குளம் ஊராட்சி அன்னை இந்திரா நகரில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி விழா ஆலய நிர்வாகத் தலைவர் அன்பழகன், பொதுச் செயலாளர் முனுசாமி, செயலாளர்கள் முனியப்பன், திருப்பதி, சங்கர், பொருளாளர் பிரகாஷ், துணைத் தலைவர்கள் மனோகர், தேவேந்திரன், சதாசிவம், பன்னீர்செல்வம், துணை செயலாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி, செல்வம் மற்றும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆலய பூசாரி மூலவர்களுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடுகள் நடைபெற்றது. அதேபோல் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கினர்.